அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் June 20 முதல் July 20 2024 ரிஷப லக்னம் அண்டு ரிஷப ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்டமும் அந்தஸ்தும் போட்டி போடும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், அதிர்ஷ்டமும் அந்தஸ்தும் போட்டி போடும். இப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், நல்ல நேரம் நல்லா இருக்குது, நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்னு. ஏன்னா அதிர்ஷ்டமும் அந்தஸ்தும் போட்டி போடும். இந்த அந்தஸ்துக்கு ஒரு ரெண்டு இது இருக்குது. போட்டி போடுனாக்கா சார் அந்தஸ்து குறைஞ்சிருமோன்னு பயம் வருமா, நம்ம மரியாதை அந்தஸ்து போயிடுமோன்னு பயம் வருமானு. அது அதிர்ஷ்டங்கிறது பாசிட்டிவ், அதே மாதிரி பாசிட்டிவாக தான் இதையும் எடுத்துக்கணும். பட் சனி பகவான் வந்து 30/6/2024 அன்று வக்ரம் பெறப்ப சற்று குழப்பத்தோடு நல்லது நடக்கும் அப்படின்னு இருப்பேன். நீங்கள் உங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள்லாம் வந்து ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு கொடுத்துருக்கிறத நீங்கள் பார்த்தா தெரியும் அவங்களுக்கு என்ன என்ன கொடுத்துருப்பேன் அப்படின்னா, பிறர் சூழல் அப்படின்ட்டு இருப்பேன். பிறர் சூழல் வழியாக சிக்கல் வரும், பிரச்சனை வரும் அப்படின்னு அதை பார்த்துக்கணும். அதிர்ஷ்டமும் அந்தஸ்தும் அப்படிங்கிறப்ப அது லிங்க் ஆகும். மற்றவங்கள்ட்ட அந்தஸ்து மரியாதை போகாமல் இருக்கணும்னா நம்ம சரியாக பிஹேவ் பண்ணிக்கணும். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதானே கிடைக்கும். எல்லாத்தையும் அன்பு மரியாதையை கொடுத்தா அது பல பங்கு நம்மள்கிட்ட ரிட்டர்ன் ஆகும். இதுதான் பிரபஞ்ச ரகசியம். ஸோ இந்த தலைப்பிலேயே தெரிஞ்சுக்கலாம், அதிர்ஷ்டம் சூப்பராக வரும் அப்படின்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு மிகவும் யோகாதிபதியான 2, 5 கூடிய அந்த புதன் நல்ல ஆட்சியாக இருக்கிறார். அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். கூடவே உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரனும் சேர்ந்து இணைந்திருக்கிறார். அதனால் உங்கள் பேச்சில் மற்றவங்க மனசை அந்த மற்ற ஆன்மாக்களை கவரும்படி உங்களுடைய பேச்சும் செயல்பாடும் இருக்கும் சூப்பராக. ஆனால் அந்த புதன் அஸ்தங்கதம் ஆகிறது, சுக்கிரன் அஸ்தங்கதம் ஆகிறது சூரியன்ட்டு தான் பவரை கொடுத்துட்றாங்க. புதன் அசல சுக்கிரன் இருவருமே. சூரியன் உங்களுக்கு 4ஆம் இடத்ததிபதி.
உங்களுக்கு ஏற்கனவே அந்த தேடல்கள்லாம் பண்ணி நீங்கள் ரிஷப லக்னம் ரிஷப ராசினால பயங்கர விஷயதாரியாக இருப்பீங்க, வேலைக்காரனாக இருப்பீங்க, கடுமையான உழைப்பை போடக்கூடிய விஷயம் தெரிஞ்சால் அசுரகுரு, நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். ஸோ அதனால் பக்காவாக உங்களுக்கு ஒரு ஒரு காரியத்தை முடிக்கிறதுல அந்த அப்படி ஒரு வித்தை திறமையை காட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன பேச்சில் கொஞ்சம் 2ல் சூரியன் இருக்கிறப்ப தடிக்கும் பேச்சு, உணர்ச்சி வசப்பட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும், வித்தைக்காரன் திறமைக்காரன்னு கொஞ்சம் வேகமாக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் ஒண்டி கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த புதன் பார்த்தீங்கன்னா 30/6/24 வரைக்கும் ஆட்சியாக இருக்கார், பெருசாக படுத்தாது. அடுத்து 2லேருந்து 3ஆம் இடம், that is மிதுனம் புதனாக இருந்தவர் கடக புதனாக மாறுவார். அப்போ கொஞ்சம் 3ல் இருக்கிறப்ப கொஞ்சம் அப்படி பேசுவீங்க உணர்ச்சி வசப்பட்டு. ஏன்னா புத்தியில் இருக்கிறப்ப அது வெளிப்பாடாக வெளியில் வரும். அந்த 30/6/2024 அன்றே சனி பகவானும் வக்ரம் பெறார். 5ஆம் இடத்ததிபதி இப்படி இருக்காருன்னா 9ஆம் இடத்ததிபதி நல்லது பண்ணிட்டு இருந்தவர் 30/6, that is ஒரு 10 நாள் பிரச்சனை இல்லை. 30/6 அன்று அவர் வக்ரம் பெறப்ப அப்படி பிறர் சூழல்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் பிரச்சனை இருக்காது. அப்போ தான் தொழில் வேலை ரீதியாக புகழ் மரியாதை குறையாதபடி ஒரு தப்பிக்க முடியும். ஏன்னா வக்ரம் பெறப்ப வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கும்னு நான் சொல்லியிருப்பேன் பல வீடியோவில். இது ரொம்ப பிரமாதமாக நடக்கும்னு நினச்சிட்டிங்கன்னா நினச்சதுக்கு மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதே பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே அந்த காரியம் செய்கிறப்ப அது சூப்பராக பிரம்மாண்டமான இதாக இருக்கும். ஏன்னா அந்த சனி பகவான் ஆட்சி வக்ரமாக தான் இருக்கார். ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை தான் கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிவிட்டு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருக்கும், உச்ச பலன் கிடைக்கும். இப்படி தர்ம கர்மாதிபதியாக அவர் போய் 9ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறப்ப 10ஆம் இடத்ததிபதியும் ஆட்சியாக 9 10 குறையவன் ஆட்சியாக இருக்கிறப்ப புகழோடு அந்த காரிய வெற்றி நன்மைகள் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதனால தான் அந்தஸ்து மரியாதையும் உயரும், அதிர்ஷ்டமும் அந்தஸ்தும் போட்டி போடும். எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்கிறதும் மற்றவங்க கொடுக்கறது அந்த நேம் புகழ் மரியாதை அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கிறதும் சூப்பராக இருக்கும். இது மிஞ்சிதான் அது மிஞ்சிதான்ட்டு அந்த மாதிரி ஒரு நல்ல இதாக தான் இருக்குது உங்களுக்கு. இருந்தாலும் உங்கள் லக்னத்திலேயே குரு பகவான் இருக்கிறார். அது ஜென்ம குருவாக இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. அவன் 8 11 கூடையவன், எதிர்பாராத லாபத்தை கொடுக்குறவன் அங்கே இருக்கான். அப்போ ஒரு பயம் குழப்பம், 8 நாளே பயம் குழப்பம், எதிர்பாராத விஷயங்கள் விபத்துக்கள் நடக்கும். அவனே 11ஆம் இடத்ததிபதிங்கிறதால அவன் லாபத்தையும் சேர்த்தே கொடுப்பான். அதனால் கொஞ்சம் பயம் குழப்பம் இருக்கும். நான் அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வக்ரம் பிறப்பையும் கவனமாக இருக்கணும்ன்ட்டு. இருந்தாலும் நன்மை தான் நடக்கும். ஜன்ம குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா பயத்தை கொடுப்பார். அதனால் உடம்பு பாதிக்கப்படும், சிக்கலாகும். பட் 5 9 கூடையவர்கள் ஓரளவு வலிமையாக நல்லா இருக்கிறதால தான் அதிர்ஷ்டமும் அந்தஸ்தும் போட்டி போடுன்ட்டேன். நீங்கள் நல்ல ஒரு சமநிலையில் இருந்தீங்கன்னா பெருசாக பாதிக்காது. இந்த வக்ரசனியும் கெடுக்காது. இந்த ஜென்ம குருவும் உங்களை உடம்பை ரொம்ப படுத்தி சிக்கலை ஏற்படுத்துறது, ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறது. ஆனால் கெட்ட தசாபுத்தி நடந்தால் அதை மாதிரி ஆகும். ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகி ஐசியூவில் அட்மிட் ஆகிட்டார். ஏன்னா 8ஆம் இடத்ததிபதி அங்கே இருக்கிறப்ப அது மாதிரி படுத்துவாங்க. அதே டயத்தில் வெளியில் நல்ல விஷயமும் நடக்கும். இந்த மாதிரி ஒரு பயம், குழப்பம், ஒரு இந்த மாதிரி ஐசியூவில் அட்மிட் ஆகிற மாதிரிலாம் கொடுத்தாலும் லாபம் கிடைக்கும். அண்டு 7, 12 கூடிய அந்த செவ்வாயும் ஆட்சியாக இருப்பதால் தான் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும். அவ இல்லாட்டி தேவையற்ற அலைச்சல், விரயம் பிறர் வழியாக சூழல் வழியாக வரும். அதுதான் வக்ரசனிக்கான பலனை கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை பார்த்தீங்கனாலும் ரெண்டுத்தையும் பார்த்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள். 2ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஸ்டார்டிங்கில் இருக்கிறது சூப்பர். பட் 30/6 அவர் மாறுறார். புதன் வந்து 3ஆம் இடம் வர்றார். பெரிய பாதிப்பு இருக்காது, ஒரு தைரியம் இருக்கும். முயற்சிகளில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வித்த திறமையை காட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பட் பேசக்கூடாது. ஒவ்வொரு தடிமனாக பேசுனீங்க அப்படின்னா தான் சிக்கலாகும். அடக்கம் அமரருள் வைக்கணும். பெரிய வித்தக்காரன் திறமைக்காரன் சைலண்ட்டாக தான் இருப்பான். அதான் சொல்லுவாங்கல்ல, நிறை குடம் கூத்தாடாது, குறை குடம் தான் கூத்தாடும்பாங்க. ஸோ அதை கவனத்தில் வச்சுட்டிங்கன்னா ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு பெருசாக பிரச்சனை வராதுங்க. இந்த சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறப்ப ஓரளவு அது நட்பு வீட்டில் இருக்கிறதால அவர் நன்மையை தான் செய்வார், காரிய வெற்றியை கொடுப்பார். பேச்சில் துளியோண்டு பகை விரோதம் வராதபடி பார்த்துக்கணும். ஏன்னா அவர் அஸ்தங்கமாகி இருக்கிறதால சூரியன்ட்ட பவரை கொடுத்ததால திமிரா பேசுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த சுக்கிரன் 7/7/2024 வரைக்கும் அந்த 2ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 3ஆம் இடத்துக்கு அவர் போய் புதனோட சேர்ந்துருவார். ஸோ 7/7/24க்கு அப்புறம் லக்னாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப நன்மை. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி 6ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால ஒரு கெட்டவன் ஒரு பாதி மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஆனால் யோகாதிபதியோடு சேர்ந்துருக்கிறப்போ உங்கள் முயற்சிகளில் ஒரு பயம், குழப்பம், தடுமாற்றத்தோடு செஞ்சாலும் உங்கள் முயற்சி அபரிமிதமான வெற்றியை தரும், புகழை கொடுக்கும், மற்ற ஆன்மாக்களை கவரும்படி இருக்கும். இந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 13/7/24 வரைக்குமே அது ஆட்சியாக இருக்கிறது. இந்த விரயங்கள், நிம்மதி இல்லாத தன்மை, இந்த மாதிரி சிக்கல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மற்றவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணிக்கக்கூடாது.
பிறர் சூழல்கிட்ட ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கணும். அப்போ தான், இல்லாட்டி அவங்க சொன்னாங்கன்னு செஞ்சுவிட்டு ஓவராக விரயம் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி ஆகும். 5ல் உள்ள அந்த கேதுவும் அந்த குழப்பத்தை ஏற்படுத்துவார். பட் 11ல் உள்ள ராகு சிறப்பான லாபத்தை கொடுப்பாருங்க, கவலையே பட வேணாம். அதனால தான் பாசிட்டிவான அறிவுறுத்தலை, அந்த பலன்கள் as well as அறிவுறுத்தல்னு அதிர்ஷ்டமும் அந்தஸ்தும் போட்டி போடும் அப்படின்ட்டு மிகவும் சிறப்பாக இருக்குது. 5ல் கேது இருக்கிறதால நல்ல உங்கள் புத்தியை கடவுள்கிட்ட போயிடணும். கடவுளையே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி அப்படிலாம் பண்ணாமல் ஃபஸ்ட்டு சரண்டரிங் கான்செப்டில் நீங்கள் பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா, இந்த 2ல் உள்ள சூரியன் ஓவராக ஒரு திமிரா பேசுகிற மாதிரி, பெரியவங்க அவங்கள்ட்ட பேரை கெடுத்துக்கிற மாதிரி இல்லாதபடி, ஏன்னா வித்தை திறமைக்குரியவன் 2ல் இருக்கிறப்ப கொஞ்சம் திமிரு ஓவராக தான் வரும். சூரியனாலே அதிகார பேச்சு வரும். 4ஆம் இடத்ததிபதியாக சூரியன் போய் 2ல் இருக்கிறப்ப எனக்கு எல்லாம் தெரியணும், அவங்க இப்போ உங்களுக்கே விஷயம் தெரிஞ்சிருக்கு தெரியும்னாலும் மேலே உள்ளவங்க இல்லை பெரியவங்க சொல்கிறப்ப இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், என்னமோ புதுசாக சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு வெடுக்குங்க கூடாது. சரின்னு கேட்டுக்கணும், தெரிஞ்சாலும் அப்படி கேட்டுக்கணும் அமைதியாக, வெடுக்குன்னு பேசக்கூடாது. ஏன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா 17/7/2024 வரைக்குமே 2ஆம் இடத்துல தான் இருக்கார். கிட்டத்தட்ட லாஸ்ட் 3 டேஸ் தான் அந்த 3ஆம் இடம் வருவார். அப்போ நல்லாயிருக்கும். அது வரைக்கும் பேச்சில் கவனம் தேவை. அண்டு கண் முகத்தில் சிக்கல் வராதபடி பார்த்துக்கணும். கொஞ்சம் ரொம்ப பார்வையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்ணாடி போட்டுக்கிறது. அண்டு முகத்தில் எதுவும் காயம்படாதபடி, சிக்கலாகாதபடி, ஒரு வெயிலில் நிற்கிறீங்க இல்லை வண்டியில் போகிறீங்கன்னா ஹெல்மெட் போட்டு போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கணும். ஏன்னா சில சிக்கல் பிரச்சனை வர்ற மாதிரி ஒரு சூழல் வந்தாலும் அதை தப்பிச்சிக்க முடியும். இல்லாட்டி இந்த புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே அஸ்தங்கதம் ஆகிறது தான் வீக்கு. அஸ்தங்கதம் ஆகலைன்னா நல்லாயிருக்கும். இப்போ சூரியன்ட்ட தான் பவரை கொடுக்கறதால கொஞ்சம் இந்த பார்த்துக்கணும். பேச்சுலேயும் அண்டு தன ரீதியாகவும் கவனமாக இருந்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பெரிய அளவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா தான் லாபம் கிடைப்பதில் பிரச்சனை வரும். ரொம்ப யோசிக்க வேண்டாம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணுன்ட்டேன். இந்த சனி பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால பெருசாக நீங்கள் வந்து, ஏன்னா அவன் பாதகாதிபதியாக போகிறான், பெரிய பாதகம் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, அதில் வராது. ரொம்ப கேஷுவலாக திமிரா நான் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ திறமைசாலி அப்படின்ட்டு நீங்கள் உங்களை பெருமையாக நினச்சிக்கிட்டு அலட்சியமாக ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பண்ணக்கூடிய விஷயங்களில் சொதப்பல் நடக்க வாய்ப்புண்டு. அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த சமநிலை வந்துடும். ரொம்ப உங்கள் பெரிய நீங்கள் வித்த திறமைக்காரன்னு நினச்சி பீத்திக்கிட்டு பேச்சில் ஓவராக பேசிட்டு சிக்கல் வராதபடி வந்துக்கலாம். ஏன்னா குரு பகவானும் சரியில்லை, ஜென்ம குருவாக உடம்பை பாதிக்கிற மாதிரி வரார்.
அண்டு 7ஆம் இடத்ததிபதி as well as 12ஆம் இடத்ததிபதியும் ஆட்சியாக இருக்கிறதால மற்றவங்க சூழல்கள் வழியாக விரயம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ உடம்பு சரியில்லாமல் போகும்லாம் சொல்லியிருக்கேன். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா இந்த 11 உள்ள ராகுவும் அண்டு சனி பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் அப்படி ஒரு சனியும் ராகுவும் அப்படி ஒரு நன்மைகளை கொடுப்பார். அண்டு சுக்கிரன் புதன் இணைவு உங்களுடைய முயற்சிகளில் அப்படி ஒரு என்ன சொல்கிறது, மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கான மற்ற ஆன்மாக்களை கவரக்கூடியதுன்னு சொல்லியிருக்கேன். அது நடக்கும் உங்களுக்கு. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.